இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி விழா கமிட்டியின் அறிவுறுத்தலின்படி இருபது நிமிடம் கால் முட்டக்கூடாது. முட்டாத வட விதிமுறையை ஃபாலோ பண்ணிக்கங்க வீரர்கள். ஒரு ஆள் காயப்பட்டா ஒரு ஆள் இறங்கிக்கலாம். அப்ப விழா கமிட்டி இந்த பக்கம் ஒட்டி வாங்க, எல்லாரும் வர சொல்லுங்க.
அண்ணே விழா
தீபன எல்லாரும் ஓர கட்டுங்க.
கீழே உட்காருங்க அண்ணே, கீழே உட்காருங்க அண்ணே, கொஞ்சம் கீழே உட்காந்துக்குங்க. விழா கமிட்டி மற்ற ஆளுங்க தயவு செஞ்சுக்கிட்டு வந்துருங்க.
கேப்டன் ரெடியா? போ பெரிய ஊர் சரி கேப்டன் ரெடியா? கயிறு வாங்கலாமா? கை தூக்குங்க. ஓகே, மாடு கயிறு வாங்கலாம். ஓகே, மாடு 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 தம்பி.
அண்ணே Time starts now.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் மண்ணின் மைந்தன் முனிச்சாமி மகன் யுவா கபடி ஆட்ட நாயகன் வினித் சார்பாக ஏ ஆர் சாமி அவரது இளமருது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலைகளை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியா
அண்ணே அண்ணே முன்னாடி நிக்கிறாள், தயவு செஞ்சுக்கிட்டு வாங்க. ஒண்ணுமே தெரியாது.
மாவீரன் சிக்கந்தர் நினைவாக M M K boy brothers பெரிய ஊர் சேரி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
பத்து பேர் ஆடுங்க, பத்து பேர் தம்பி, பத்து பேர் ஆடுங்க தம்பி,
அண்ணே ஒரு ஆளு, அண்ணே ஒரு ஆளு,
பத்து பேர் ஆடுங்க, ஒரு ஆள் உட்காருங்க.
அண்ணே சப்ஸ்டியூட் தயவு செஞ்சு உட்காருங்க சொல்றது.
நம்பர் அஞ்சு, நம்பர் அஞ்சு இங்க வாங்கப்ப. நம்பர் அஞ்சு,
அண்ணே ஐந்தாம் நம்பர் இங்க வாங்கண்ணே.
நம்பர் அஞ்சு வந்துட்டு போங்க. நம்பர் அஞ்சு, நம்பர் அஞ்சு,
அண்ணே அஞ்சாம் நம்பர் இங்க வந்துட்டு போங்க.
கேக்குதா? நம்பர் அஞ்சு கேக்குதா இல்லையா? அப்ப
அண்ணே சப்ஸ்டியூட்லாம் உட்காருங்களா? என்னண்ணே சொல்றீங்க?
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மதுரை மாவட்டம் மேலூர் மண்ணின் மைந்தன் முனிசாமி மகன் யுவா கபடியின் ஆட்ட நாயகன் வினித் சார்பாக ஏ ஆர் சாமி அவரது இளமருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட அலங்கா நல்லூருக்கு அருகாமையில் இருக்கின்ற மாவீரன் சிக்கந்தர் நினைவாக M M K M M K boy brothers பெரிய ஊர்சேரி நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தன் மோட்டார் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு சிறப்பு பரிசு வழங்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் மண்ணின் மைந்தன் முனிசாமி மகன் யுவா கபடியின் ஆட்ட நாயகன் வினித் சார்பாக ஏ ஆர் சாமி அவரது இளம் அருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு பெரிய ஊர்சேரி மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மாவீரன் சிக்கந்த நினைவாக M M K boy brothers நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர்கள் கல்லம்பட்டி கழுவம்பாறை சுவாமி குழு வீரர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்குகின்றார்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஐம்பத்தி ஐந்து நீர் S.கல்லம்பட்டி புதூர் எஸ் சின்னமீரா அம்மா மக்கள் முன்னேற்ற கழக அவை தலைவர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஐம்பத்தி ஐந்து நீர் S.கல்லம்பட்டி புதூர் எஸ் சின்னமீரா அம்மா மக்கள் முன்னேற்ற கழக அவை தலைவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
அழைப்பதனை ஏற்று வருகை புரிந்துள்ள மிரட்டல் போட்டோகிராபி அன்பு சொந்தங்களை வருக வருக நண்போடு வரவேற்று விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கின்றார்கள்.
மிரட்டல் போட்டோகிராபி
அண்ணே மாட்டை அடிக்க கூடாது. இருபத்தி ரெண்டாம் நம்பர்.
மிரட்டல் போட்டோகிராபி நண்பர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டம்,
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சி விரட்டாம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
மிரட்டல் போட்டோகிராபி அன்பு சொந்தங்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் மேலூர் மண்ணின் மைந்தன் முனிசாமி மகன் யுவா கபடியின் ஆட்ட நாயகன்
வினித் சார்பாக ஏ ஆர் சாமி அவரது இளமருது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கி மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திட. அப்போ கீழே உட்காருங்க, அப்போ எல்லாரும் உட்காருங்க, கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க, மறக்காதீங்க.
அப்போ அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மாவீரன் சிக்கந்தர் நினைவாக M M K Bhai brothers பெரிய ஊர் சேரி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக
புதுக்கோட்டை மாவட்டம் வடவளம் கலியுக மெய்யனார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்ட நல்லேந்தல் நாடு ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் துணையோடு செந்தில் சந்தோஷ் அவரது உனி காளை அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கீழவளவு நேதாஜி நவீன் சார்பாக நல்லி ஐயனார்கள். அதற்கடுத்தபடியாக மதுரை மாவட்ட தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாவட்ட பொருளாளர் முத்துப்பாண்டி மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது கரிகாலன் காளை அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா ஐயனார்கள் தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம் மேலூர் மண்ணின் மைந்தன் முனிசாமி மகன் யுவா கபடியின் ஆட்ட நாயகன் வினித் சார்பாக ஏ ஆர் சாமி அவரது இளம் அருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய வீரம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மாவீரன் சிக்கந்தர் நினைவாக M M K Bhai brothers பெரிய ஊர் சேரி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை வருவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா இல்லை.
பொட்டப்பனையூர் மணி அவர்களை விழா குழுவின் சார்பாக மதுரை மாவட்டம் கிழக்கு தாலுகா பொட்டப்பனையூர் மண்ணின் மைந்தர் மணி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். பொட்டப்பனையூர் மண்ணின் மைந்தர் திரு மணி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
அழைப்பதனை ஏற்று வருகை புரிந்துள்ள மதுரை மாவட்ட ராக்காயம்மன் துணையோடு லட்சண லட்சத்தின் நாயகன் தொட்டப்பனையூர் எம் ஆர் ரமேஷ் கோனார் அவரது இருளான் காலை சார்பாக சிறந்த சிறந்த காளைக்கு கிடமாட்டு கன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மதுரை மாவட்ட ராக்காயம்மன் துணையோடு லட்சத்தின் நாயகன் தொட்டப்பனையூர் எம் ஆர் ரமேஷ் கோனார் அவரது இருளான் காலை சார்பாக சிறந்த காளைக்கு கிடைமாற்று கண்டு வழங்கி சிறப்பிக்கிற உள்ளார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டு ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் மேலூர் வட்ட மண்ணின் மைந்தன் முனிசாமி மகன் யுவா கபடி ஆட்ட நாயகன் வினித் வினித் சார்பாக ஏ ஆர் சாமி இளமருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மாவீரன் சிக்கந்தர் நினைவாக M M K பாய் பிரதர்ஸ் பெரிய ஊர்ச்சி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சத்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சத்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
பெண்கள் கோவையிட்டால் காலையும் சதுராடும்,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்களை மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை வெட்டுங்கள்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை, காலை களமவிழ்க்கு விடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பு பரிசுகளை பரிசு தொகையினை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
ஒரு காளையா,
இல்லை ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இதற்கு அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் வடவளம் கலியுக மெய்யனார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் நல்லேந்தல் நாடு ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் துணையோடு செந்தில் சந்தோஷ விரது முனிகாலை.
அந்த காலை என்னை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம்
கீழவளவு நேதாஜி நவீன் சார்பாக நல்லி ஐயனார்கள் தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் ஒரு மாறன் போடு அழைக்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் மேலூர் வட்ட மண்ணின் மைந்தன் முனிச்சாமி மகன் யுவா கபடி ஆட்ட நாயகன் வினித் சார்பாக ஏ ஆர் சாமி அவரது இளமருது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
எங்களது அழைப்புகளை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற மேலூர் நகர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் பொன் ராஜேந்திரன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். மதுரை மாவட்டம் மேலூர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் பொன் ராஜேந்திரன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். எங்கள் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு எக்கச்சக்கமான உதவிகளை வழங்கி விழாவை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் மேலூர் நகர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் பொன் ராஜேந்திரன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். அப்போ வாடிவாசல் திறந்துடுவா, அப்போ வாடிவாசல் திறந்துடுப்ப.
அதற்கு அடுத்தபடியாக கீழவளவு நேதாஜி நவீன் சார்பாக கீழவளவு நல்லி ஐயனார்களும் தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு தங்கள் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் மேலூர் நகர் வடக்கு ஒன்றியத்தினுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன், பொன் நாட்டினுடைய கதாநாயகன், என் நாட்டின் பிதாமகன் அண்ணன் பொன் ராஜேந்திரன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை வந்திருக்கின்ற மேலூர் நகர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் எங்கள் அண்ணன் பொன் ராஜேந்திரன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை
மதுரை மாவட்டம் மேலூர் மேலூர் நகர் மண்ணின் மைந்தன் அண்ணன் மேலூர் நகர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் பொன் ராஜேந்திரன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு எக்கச்சக்கமான உதவிகளை செய்து கொடுத்த அண்ணன் மேலூர் நகர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் பொன் ராஜேந்திரன் அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. ஒலி பதிவு என்றால் P K media, P K media என்றாலே சிறந்த ஒளிப்பதிவு. தமிழகத்தில் நடக்கக்கூடிய அனைத்து வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிகளையும் தெல்ல தெளிவாக உலகறிய செய்து கொண்டிருக்கின்ற Prabhakaran Kalaikkoodam P K media Kalaiyar கோவில் என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைதனம். வீரம் எல்லாருக்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு இக்களமும் எக்களமும் இல்லை. வீரமும் வேகம் ஒன்று சேர்ந்து வெற்றி பரிசினை பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். மதுரை மாவட்டம் மேலூர் நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த இளமருது காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை M M K boy brothers வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தன் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மேலூர் வட்ட மண்ணின் மைந்தன் முனிச்சாமி மகன் யுவா கபடி ஆட்ட நாயகன் அன்பு அண்ணன் வினித் சார்பாக ஏ ஆர் சாமி அவரது இளமருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மாவீரன் சிக்கந்தர் எம் எம் கே பிரதர்ஸ். கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
மதுரை மாவட்டம் மேலூர் மண்ணின் மைந்தன் முனிசாமி மகன் யுவா கபடியின் ஆட்ட நாயகன் வினித் சார்பாக ஏ ஆர் சாமி இள மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் அதே மதுரை மாவட்டம் தான் அலங்கா நல்லூர் ஒன்றிய மாவீரன் சிக்கந்தர் நினைவாக எம் எம் கே பாய் பிரதர்ஸ் பெரிய ஊர்சேரி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, கடைசி மூன்று நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம். இதற்கு அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் வடிவ வடவளம் கலியுக மையனார் குழு சார்பாக சிவகங்கை மாவட்டம் நல்லேந்தல் நாடு ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் துணையோடு செந்தில் சந்தோஷ் அவரது முனி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கீழவளவு நேதாஜி நவீன் சார்பாக நல்லி ஐயனார் குழு.
அப்போ ரவுண்ட் அடிச்சாச்சு, வாடிவாசல் வந்துருங்க.
அண்ணே கீழவளவு நல்லி ஐயனார் குழு விரைந்து வந்துருங்கண்ணே. அதற்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாவட்ட பொருள் பொறுப்பாளர் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது கரிகாலன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக அதே மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா ஐயனார் குழு. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம்.
லாஸ்ட் பார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் மேலூர் மண்ணின் மைந்தன் முனிசாமி மகன் யுவா கபடியின் ஆட்ட நாயகன் வினித் சார்பாக ஏ ஆர் சாமி அவரது இளமருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு நாங்களும் மதுரை மாவட்டம் தான். மதுரை மாவட்ட மாவீரன் சிக்கந்தர் நினைவாக M M K boy brother சின்ன ஊர் சேரி நண்பர்களும் மிக துடிப்புடன் வளம் பெரிய ஊர் சேரி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெற்றி பெற போவது யார், வெளியே செல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இரண்டு கொம்புகளுக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை பதினெட்டு கைகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
தாழ்வாரி அணைக்கும் வேங்கை நாயகனா,
லாஸ்ட் பார் ஒன் மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா. மதுரை மாவட்டம் மேலூர் மண்ணின் மைந்தன் கபடியின் யுவா கபடியின் ஆட்ட நாயகன் வினித் சார்பாக இளமருது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிறப்பாக விளையாடிய மாவீரன் சிக்கந்தர் நினைவாக எம் எம் கே வாய் பிரதர்ஸ் பெரிய ஊர் சேரி நண்பர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அண்ணே அணி தலைவர் ஒரு ஆள் வந்துருப்பாங்கண்ணே. M M K boy brothers அணி தலைவர் ஒரு ஆள் வாங்க அண்ணே, விரைந்து வாங்க. புதுக்கோட்டை மாவட்ட வடவளம் கலியுக மையனார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்ட நல்லேந்தல் நாடு ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் துணையோடு செந்தில் சந்தோஷ அவரது முனிகாலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கீழவளவு நேதாஜி நவீன் சார்பாக கீழவளவு நல்லியனார்கள். அண்ணே இந்த மேடைக்கு இடதுபுறம்.